Hi friends, நாம் இன்றைக்கி Chettinadu ஸ்பெஷல் ஸ்வீட்டான Ukkarai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பை வச்சு செய்யக்கூடிய இந்த sweet ரெசிபியை ஒரு தடவை வீட்டில் செஞ்சிங்கனாலே மறுபடியும் மறுபடியும் இந்த ரெசிபியை செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபியான Ukkarai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பை பேனில் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு பாசிப்பருப்பை நம்ம ஃப்ரை பண்ணணும். பாசிப்பருப்பு எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே இந்த ரெசிபி செய்கிறதுக்கான எல்லா திங்ஸையுமே அளந்து எடுத்திங்கன்னா எல்லாருமே பெர்ஃபெக்டாக இந்த உக்காரையை செஞ்சிடலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணினா போதும். பாசிப்பருப்போட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதும் இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். பாசிப்பருப்பில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இனி குக்கரில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பை வேக விட்டுடலாம். ஒரு பிஞ்ச் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். குக்கர் நாலு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. குக்கரில் விசில் அடங்கியதும் பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இந்த ரெசிபிக்கு தேவையான பாசிப்பருப்பை வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கோம். அடுத்ததாக சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுலில் மூணு கப் வெல்லமும் கால் கப் தண்ணீரும் சேர்த்து பாகு காய்க்கலாம். சர்க்கரை வந்து நம்ம பாகு பதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான சர்க்கரை பாகும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இந்த sweet செய்கிறதுக்கு நமக்கு முக்கால் கப் நெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு அரை கப் நெய்யை மட்டும் நான் பேனில் சேர்த்துக்கிறேன். இது கூட அரை கப் ரவாவும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு ரவையை நெய்யில் நம்ம ஃப்ரை பண்ணணும். ரவை வந்து ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ரவை இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு மாறினதும் தேங்காவை நம்ம சேர்க்கணும். அடுத்ததாக பேனில் அரை கப் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிறேன். ரவையும் தேங்காவும் நெய்யில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். தேங்காய் பாருங்கள், இப்போ கோல்டன் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் குக்கரில் நாம் வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் பாசிப்பருப்பை தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கூட சர்க்கரை பாகையும் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு கலவையை கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. பிகினர்ஸ் இந்த மாதிரி உடச்சி விடுறதுக்கு சிரமப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா சர்க்கரை பாகை டைரெக்டாக குக்கரில் இருக்கக்கூடிய மசிச்ச பாசிப்பருப்பில் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு எக் பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாசிப்பருப்பு கட்டிகள் இல்லாமல் சீக்கிரமே உடஞ்சிடும். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பை பேனில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுடுங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு கொதிச்சதுக்கப்புறம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த உக்காரையை நம்ம நான்ஸ்டிக் பேனில் தான் செய்யணும்னு இல்லை, அடிகனமான பேன்லேயோ இல்லை கடாயிலேயோ கூட செய்யலாம்.
Ukkarai இந்த அளவு திக்கானதும் அடுத்து கொஞ்சம் நெய் சேர்க்கணும். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முக்கால் கப் நெய் தேவைப்படும். அரை கப் நெய் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். அடுத்து கால் கப் நெய்யில் பாதி நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்த்த நெய்யோட அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். பாசிப்பருப்பை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மீதி பாதியை சேர்த்துடலாம். அப்படியே நெய்யில் வறுத்த நட்ஸு கொஞ்சம், கால் டீஸ்பூன் ஏலக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, Chettinadu ஸ்பெஷல் உக்காரை ரெடி பண்ணிட்டோம். இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியை பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், பிரசாதமாகவும் செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.